நம்ம ஊர்ல எண்ணெய் பிசினஸுக்கு நல்ல எதிர்காலம் இருக்க போகுது. அதனால நான் என்ன பண்ண போறேன்னா, எண்ணெய் தயாரிக்கிற கம்பெனி ஒன்று ஆரம்பிக்க போறேன். ஏன்னா பிராமணர்களுக்கு எண்ணெயை போட்டு Uruvi விட்டு சூத்திர சங்கிகள்லாம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் போக போறாங்க. அதனால எண்ணெய் பிசினஸுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குது. அதுலயும் குறிப்பா தேங்காய் எண்ணெய் பிசினஸ் தான் தேர்ந்தெடுக்க.
வா மாமா, என்ன மாமா இந்த பக்கம்?
சாதிகள் இல்லை எடி பாப்பா.
முருகா பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பண்ணுங்க. அதனால தாராளமா பண்ணுங்க, பல்லு படாம பண்ணுங்க, எண்ணெய் போட்டு நல்லா Uruvi விட்டு பண்ணுங்க. ஆனா உங்களோட விசுவாச வெறியை காட்டுறதுக்காக பல்லையே புடுங்கி எறிஞ்சிட்டு பண்ணாதீங்க, பாக்குறதுக்கு சகிக்கல.
அவன் பாப்பான், இவன் பாப்பான், இவன் சாதி பாப்பான், அவன் சாதியை பார்க்க மாட்டான், ஆனால் அவன் பார்ப்பான்.
பாத்தீங்களா, இதுக்கு பேர் தான் மாமா தமிழன், மானத்தமிழன். உன்னை எதை கழட்டி அடிக்கிறது?
சாதிகள் இல்லை எடி பாப்பா, அவன் பாப்பான், இவன் பாப்பான், இவன் சாதி பாப்பான், அவன் சாதியை பார்க்க மாட்டான், ஆனால் அவன் பார்ப்பான்.
கண்டுபிடிச்சாரு பாரு. எப்படி மாமா இந்த டேலண்ட்டு டக்கு டக்குன்னு குடிச்சு பார்த்து கண்டுபிடிச்சிருவியா? மாமா வேலைக்கு உரித்தான வேலையை தரமா செஞ்சவன் அவன்.
சாதிகள் இல்லை எடி பாப்பா, அவன் பாப்பான், இவன் பாப்பான், இவன் சாதி பாப்பான், அவன் சாதியை பார்க்க மாட்டான், ஆனால் அவன் பார்ப்பான்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
ஒரு பாப்பான். ஏன் பாப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான்.
மனிதன்ல எல்லாரும் சமம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறான். இல்ல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது அப்படின்னு சொன்னா அதை ஒப்புக்கொள்ள முடியாது. சாஸ்திரம் அதை அங்கீகரிக்கல.
புதாய ச குரு சுக்ர சனிभ्यश्च ராகுவே கேதுவே நமः.
ஏன் பாப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான்.
Open statement. ரோட்ல ஒரு நாடார் பையன், நாடார் குலத்தை சேர்ந்த ஒரு பையன் உள்ள நுழைஞ்சிட்டான்னு சொல்லி எங்க தாத்தா அந்த பையனை தலைகீழ கட்டி தொங்க விட்டு அடிச்சிருக்காரு எங்க தாத்தா.
ஏன் பாப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான்.
மானங்கட்டங்க காலாவழி டேய்.
எந்த நாய் மகன்டா சொன்னது? வாடா தொலைச்சு போடுவேன் அயோக்கிய பயல்களா. நான் உயிரோட இருக்கும் வரை ஒரு பாப்பான் இந்த மண்ணில் ஆட முடியாது.
இந்த பொழப்பு பொழப்பு தூக்கு போட்டு சாவு போனாடா. மானங்கெட்டு வாழறதை விட மானத்தை காப்பாத்துறதுக்காக போராடி சாவதே மேல்.
ஏன் பாப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
உங்க நொன்ன யாரு? நாக்பூரை நக்கிற நாய் இல்லாம வேற யாரா உங்க நொன்ன? உங்க நொன்னனை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, காரி துப்பியாச்சு, சாணியை கரைச்சு மூஞ்சியில ஊத்தியாச்சு. என்னதான்டா பண்றது உங்க நொன்னனை?
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. ம், உன்னை என்னதான்டா பண்றது?
அண்ணன் மேல பைத்தியமா இருந்தான்டாமா, கடைசியில தான்டா தெரிஞ்சுன்னு அண்ணனே பைத்தியம்னு. அந்த மாதிரி ஆகி போச்சு கதை.
ஐயோ லூசு.
ஏன் பாப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
பிளாஷ்பேக்.
பிராமணர்கள் வாழ்வதற்கு ஆள்வதற்கு தொண்ணூத்தி ஏழு விழுக்காட்டு மக்கள் உழைக்கிறோம்.
ஐயா பெரியார் வந்து பிராமண எதிர்ப்பை பேசினாருங்கிறதுனால பெரிய அளவுக்கு எதிர்ப்பு இல்லை. எங்களுக்குள்ள ஒரு எதிர்ப்புணர்வுக்கு காரணம் ஒரு மூவாயிரம் ஆண்டு கால பகை, அங்க இருந்து வரலாற்று பகை இது. அதனால பெரியார் கொளுத்தி போட்டாரு, எரிஞ்சிட்டோம். நாங்க ஆரிய பிராமணர்களே இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம்னு நாங்க சொல்றோம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
எங்கள் வீட்டு அக்கா தங்கச்சிகள் இதுவரைக்கும் ஒரு இடத்து கூட தெருல வந்து நின்னது கிடையாது. குர்தா போட்டுக்கொண்டு எங்கள் வீட்டு பெண்களை கொட்டுகிற பணியிலே இந்த பார்ப்பன பண்டார பரதேசிகள் உட்கார வச்சுட்டு ஆட்சி அதிகாரம் ஒரு மண்ணில ஒரு மான தமிழகையில சிக்கிற போது இதே போல அக்கரகாத்து இருக்கிற உங்க வீட்டு பெண்ணை நடுத்தர உட்கார வைக்கல. நாங்க ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பழக்கலாம்.
ஏன் பாப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
உயர் சாதியினர் நீ சொல்றீல்ல, அவ எத்தனை விழுக்காடு இருக்காங்கன்னு சொல்லு. முதல்ல உயர்ந்த சாதியினர் யார் யார் என்று சொல்லு. இந்த உயர்ந்த சாதிக்காரன்ட்ட நமக்கு இருக்கிற பிரச்சனை ஒண்ணுதான், நீ எதுல உயர்ந்துட்ட சொல்லு. சரி, சண்டைக்கு வா, என்னை அடிச்சு வீழ்த்தி நீ ஜெயிச்சிரு, அப்பவாது என்ன நீ உயர்ந்துட்ட எங்களை விட புடிங்கி இங்க விட. உயர்ந்த சாதியினர் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்திருந்தால் அவனே உழுது, அவனே விளைச்சு, அவனே விளைய வச்சு, அவனே அறுத்து, அவனே திங்கிற வெண்ணெய், அவனே திங்கிற நெய், அவனே திங்கி குடிக்கிற பால் எல்லாம் நீயே ஆடு மாடு வளர்த்து சாப்பிடுற. தாழ்ந்தவன் உனக்கு தாழ்ந்தவன் உழைக்கணும். ஏன் வேற வேலை விளையிற கத்தரிக்காய் வெள்ளரிக்காய் வெண்டைக்காய் வக்கனையா திங்கணும். உங்களுக்கு எல்லாம் வெக்கம் இல்லடா.
ஏன் பாப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
குழி பறிச்சது நானு, கல்லுடைச்சு கொண்டாந்தது நானு, சாரம் கட்டி மேல தூக்கி ஏத்துனது நானு, கோபுரம் கட்டினது நானு, கலசம் செஞ்சு வச்சது நானு, சாமி சிலையை டொச்சு டொச்சுன்னு குத்தி செதுக்குனது நானு, தூக்கிட்டு வந்து உள்ள இறக்குனது நானு, கொஞ்சோண்டு செம்புல தண்ணியை கொண்டாந்து கொஞ்சம் இல்ல சாமி ஆயிடுச்சு, ஆளா கெட் அவுட்டு, உள்ள வந்தா தீட்டு.